வணக்கம் மக்களே, welcome to Siddhu mom's kitchen. இன்னைக்கு Pori laddu பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கிறேன். பொரியில் கால்சியம், அயன், விட்டமின் டி இருக்கிறதுனால குழந்தைகளோட போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பொரி கூட பருப்பு வகைகளையும் சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கிறதுனால குழந்தைகளோட புரதச்சத்துக்கும் நல்லது. இந்த மாதிரி லட்டு செஞ்சு குழந்தைக்கு தினமும் ஒன்று கொடுங்க. 2 கப் அளவு பொரி எடுத்துக்கிட்டோன்னா அந்த கப்லேயும் பாதி அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டா போதும். பொட்டுக்கடலையில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அது கூடவே ஒரு 10 அல்லது 12 பாதாம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை பொரிகடலையோட பாதி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுத்தா போதும். இது கூடவே 1/2 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இனிப்பு அதிகமாக விரும்பாதவங்க 1/4 கப் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சி எடுத்து அதை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பாருங்க, ரொம்ப மையாக அரைக்காம லட்டு பிடிக்கிறதுக்கான மாவை ரெடி பண்ணிட்டோம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போது உருண்டை பிடிக்க நெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு உருண்டை பிடிக்கலாம். நெய் கட்டியாக இல்லாமல் உருக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விட்டு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்ததும் உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நெய் மாவோட எல்லா ஓரங்களையும் படும்போது உருண்டை பிடிக்கிறதுக்கான பதத்துக்கு ரெடி ஆகிடும். பாருங்க, இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான், நம்ம Pori laddu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, அதே நேரத்தில் ஹெல்த்தியாக நம்ம குழந்தைகளுக்கு இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதை செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி சிம்பிளாக வேறொரு ரெசிபியோட சண்டே பார்ப்போம்.